அனைவருக்கும் வணக்கம். அஷ்டாவதானி என்ற இந்த நிகழ்ச்சியின் 9வது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் இசையமைப்பாளர் டி ராஜேந்தர் அவர்களை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள், இசை, தயாரிப்பு, டைரக்ஷன், ஒளிப்பதிவு, பாட்டு, நடிப்பு என்று எல்லா துறைகளிலும் சாதனை படைத்தவர் திரு டி ராஜேந்தர் அவர்கள். ஒருதலை ராகம் தொடங்கி அவரோட படம் ஒவ்வொன்றும் என்னென்ன சவால்களை சந்திச்சது, அதை அவர் எப்படி வந்து ஓவர் கம் பண்ணிட்டு வந்தார் அப்படிங்கிறத கடந்த 8 பகுதியில் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த 9வது பகுதி. இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவு அளித்தரும் நல்ல உள்ளங்களுக்கு மீண்டும் ஒரு முறை என் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னாலும் ஒரு பெண் இருப்பாள். டி ராஜேந்தரோட வாழ்க்கையிலையும் ஒரு பெண் வந்தாள், உஷா அப்படிங்கிற பேரில். இவங்க 2 பேருமே காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டாங்க. ஒருதலை ராகம், வசந்த அழைப்புகள் போன்ற படங்களில் நடித்தவர் உஷா. இவங்களுடைய திருமணம் வந்து 16/9/1982 நடந்தது. உஷாவுடைய மூத்த சகோதரி சொர்ணமுகி நாட்டியத்தில் தேர்ச்சி பெற்றவங்க, மக்கள் திலகம் எம்ஜிஆரால் பாராட்டப்பட்டவங்க. எம்ஜிஆரோட ஆட்சியில் அரசவை நாட்டிய நர்த்தகி அப்படிங்கிற ஒரு பதவியை வகித்தவங்க. உஷாவோட பேரண்ட்ஸ் 2 பேருமே டான்சர்ஸ். இப்படி கலைகுலத்தோடு தொடர்பு கொண்ட உஷாவை வந்து காதலித்து கல்யாணம் செய்து கொண்டார் டி ராஜேந்தர். மனைவி வந்த நேரம் அவரை தயாரிப்பாளராக வச்சு தன்னுடைய காதலை உணர்த்தும் வண்ணம் உயிருள்ளவரை உஷா அப்படிங்கிற ஒரு படத்தை தயாரித்தார் டி ராஜேந்தர். உயிருள்ளவரை உஷா படத்துக்கு முதல்ல வைக்கப்பட்ட பெயர் என்னன்னா செயின் ஜெயபால். இந்த செயின் ஜெயபால் அப்படிங்கிற கேரக்டரை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை மனசுல வச்சுட்டு தான் உருவாக்கினார் டி ராஜேந்தர். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கிட்ட இந்த கேரக்டரை பண்ண சொல்லி பேசினார். ஸோ அந்த கேரக்டரை அவர் உருவாக்கும் போதே இதில் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எப்படியெல்லாம் நடிப்பார், அவர் வந்து ஒரு டைலாக்கை பேசினா எப்படி இருக்கும் அப்படின்லாம் மனசில் வச்சு தான் பல டைலாக்குகளை வந்து டி ராஜேந்தர் எழுதியிருப்பார். ஆனால் அந்த முயற்சி வந்து வெற்றி பெறலை. அதனால் அந்த செயின் ஜெயபால்ங்கிற கேரக்டரை வந்து டி ராஜேந்தரே பண்ணார். தன்னுடைய ஸ்டைலில் வந்து வசனங்களெல்லாம் மாற்றினார். அவருக்கு தகுந்த மாதிரி எல்லாத்தையும் மாற்றிட்டு அந்த கேரக்டரை டி ராஜேந்தர் செய்தார். ஒருதலை ராகம், வசந்த அழைப்புகள், நெஞ்சிலோர் ராகம் போன்ற படங்கள் மூலம் டிஆர் புகழ் பெற்றிருந்தாலும் உயிருள்ளவரை உஷா படத்தை வாங்கிறதுக்கு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டார். 4/3/1983 இந்த படத்தை ரிலீஸ் செய்தார் டி ராஜேந்தர். கங்கா, நளினி, ராதாரவி நடித்தது இந்த படம்.
உன்னைத்தானே அழைப்பேன்.
உயிருள்ளவரை உஷா படத்தில் இடம்பெற்ற ஒரு இளமை துள்ளும் பாடல்.
தங்காமல் தவிப்பேன்.
டி ராஜேந்தர் தன்னுடைய படங்கள்ல எந்த ஹீரோயினுமே தொட்டு நடிக்க மாட்டார். ஆனா அவருடைய படங்கள்ல வந்து கவர்ச்சிக்கு பஞ்சமே இருக்காது.
எந்தன் பாட்டை தூதாக்குவேன், பூங்காற்றை நான் அனுப்பு.
டாக்டர் கல்யாணோட ஹம்மிங் இந்த பாடலுக்கு மெருகேற்றும். இது போன்ற பாடல்களை பாடுவதற்கென்றே பிறந்தவர் எஸ் ஜானகி.
உன்னைத்தானே அழைப்பேன்,
எஸ் ஜானகியின் மயக்கும் குரலும் அந்த பாடலை அவர் பாடும் விதமும் நம் மனதை மயக்கும்.
உறங்காமல் தவிப்பேன்.
டி ராஜேந்தர் இசையில் இது ஒரு சூப்பர் ஹிட் சாங்.
பாட்டை தூதாக்குவேன், பூங்காற்றை நான் அனுப்புவேன்.
உயிருள்ள ஒரு உஷா படத்தில் இடம்பெற்ற இன்னொரு பாடல் மோகம் வந்து தாகம் வந்து உன்னை அழைக்க. அந்த ஓப்பனிங் ஹம்மிங்கே அட்டகாசம்.
தீன் தனகதே தீன் தனகதே தீன் தனகதே தீன் தன.
இளைஞர்களை சுண்டி இழுக்கும் ஒரு பாடல்.
மோகம் வந்து தாகம் வந்து என்னை அழைக்க, அச்சம் வந்து வெக்கம் வந்து என்னை
பாடல் காட்சி விரசமா இருந்தாலும் இந்த பாட்டில் ஹீரோவும் ஹீரோயினும் கட்டி பிடிச்செல்லாம் பாடவே மாட்டாங்க.
கொதிப்பதா துடிப்பதா கொதிப்பதா சிலிர்ப்பதா.
பாட்டு முழுசுமே மேக்சிமம் தொட்டுக்காமியே தான் நடிப்பாங்க.
துடிப்பதா துடிப்பதா அழைப்பதா அழைப்பதா.
இந்த இடத்துல நம்ம கவிஞர் டி ராஜேந்திர பார்க்கணும். ஹீரோயினை வர்ணிக்கிறார், எவ்வளோ அழகாக வர்ணிக்கிறார் பாருங்க. தேகம் பளிங்குக்கல் சாம்ராஜ்யம், பல் சுவை சிந்தும் ஏழு ஓவியம், தேவலோக அமுதத்தை குழம்பாக எடுத்து தங்க நிற வர்ணத்தில் குழைக்கின்ற போது பிரம்மனுக்கும் ஞானம் வந்து உன்னை படைக்க, அட பிரமிப்போடு நானும் வந்து உன்னை ரசிக்க. எவ்வளோ ஒரு அழகான வர்ணனை.
எனக்கு ஞானம் வந்து உன்னை படைக்க, அட பிரமிப்புடன் நானும் வந்து உன்னை ரசி.
SPB S Janaki குரல்களில் உருவான ஒரு இளமை துடிப்புள்ள ஒரு அருமையான பாடல்.
மோகம் வந்து தாகம் வந்து என்னை அழைக்க, அச்சம் வந்து வெக்கம் வந்து என்னை.
ரீசண்டாக ஒரு பேட்டியில் வந்து டிஆர் சொல்லியிருந்தார், அவருக்கு வந்து ஒருதலை ராகம் படத்தை ரீ ரிலீஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறாரு. ஆனால் சிம்பு என்ன சொன்னாராம், உயிருள்ள வரை உஷா படத்தை ரீ ரிலீஸ் பண்ணலாம், இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுக்கு அது ரொம்ப பிடிக்கும், குறிப்பாக இந்த யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து இந்த படத்தில் வர பாடல்கள்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னாராம். குறிப்பாக சிம்பு சொன்ன ஒரு பாடல் என்ன அப்படின்னா, கட்டடிப்போம் கட்டடிப்போம் காலேஜுக்கு, காதலிப்போம் காதலிப்போம் மேரேஜுக்கு. இந்த பாட்டு வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜென்ரேஷன்ஸ்க்கெல்லாம் நல்லா பிடிக்கும், சூப்பர் ஹிட் ஆகும் அப்படின்னு சிம்பு சொன்னாராம்.
கட்டடிப்போம் கட்டடிப்போம் காலேஜுக்கு, காதலிப்போம் காதலிப்போம் மேரேஜுக்கு.
உயிர் உள்ளவரை உஷா படத்தோட டைட்டில் சாங் இந்த பாடல்.
ஐயோ ஆத்தா முறைச்சி பார்த்தா தாங்காதடி தாங்காதடி தங்கரதா,
SPB இந்த பாடலை பாடியிருப்பார்.
தூங்காதடி தூங்காதடி எங்க மனம் ஐயோ தாங்காதடி தாங்காதடி தங்கரதம்.
இந்த ஓப்பனிங் சாங் மூலம் படம் களைகட்ட தொடங்கும்.
கட்டடிப்போம் கட்டடிப்போம் காலேஜுக்கு, காதலிப்போம் காதலிப்போம் மேரேஜ்.
உயிருள்ளவரை உஷா படத்தோட சிறப்பம்சங்கள், இந்த படத்தில் இடம்பெற்ற மற்ற பாடல்கள் எல்லாம் நாளை பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.